காரியத்தை சாட்டிட்டா மக்களுக்கு சந்தோஷம், மாவரிசி வண்டிட்டா மாமியாளுக்கு சந்தோஷம், பணம் காசு கேட்க இருந்தா புருஷமார்களுக்கு சந்தோஷம், புதுசா எடுத்து கட்டிட்டா பொண்டாட்டிகளுக்கு சந்தோஷம், பள்ளிக்கூடம் லீவுனா பசங்களுக்கு சந்தோஷம். ஆனா சிங்களாந்தபுரம் மாரியாத்தா நோம்பி வந்துட்டா இந்த சில்லாவுக்கே சந்தோஷம். அப்படி ஊர் ஒத்துமையா சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த அற்புதமான மக்களுடைய பாதத்தை தொட்டு வணங்குறதுல நான் சந்தோஷப்படுறேன்.
எல்லாருக்கும் சந்தோஷம். அதே மாதிரி TN 51 E 7475, TN 47 S 7009 இந்த காரை எடுத்துட்டா எல்லாருக்கும் சந்தோஷமா. ஏன்னா அது பாதைக்கு கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. திரும்பியும் அறிவிக்கிறேன், TN 51 E 7475, TN 47 S 7009 இந்த காரை கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கா, கொஞ்சம் தள்ளி போடும்படியாக விழாக்குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள்.
நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு, அற்புதமான தலைப்பு, தமிழகத்துல பேச வேண்டிய தலைப்பு, சிங்களாந்தபுரத்துல சொல்லக்கூடிய தலைப்பு. ஆமா, என்ன தலைப்பு?
தலைப்பு என்னன்னு இப்பதான் கேக்குறீங்களா?
நடுவர் அவர்களே, எனக்கு தெரியும், நான் தான் கொடுத்தவனே தலைப்பு, உங்களுக்கு தெரியுதான் டெஸ்ட் பண்றேன். ஆமா, என்ன தலைப்புங்க?
இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பார்?
நான் எந்த கடையில் பேசணும்?
நீங்க சாம்பார்ல பேசுங்க.
நடுவர் அவர்களே, சாம்பார் கமகமன்னு மணக்குமுங்க. சாம்பார்னா 6 பொருளை அரைச்சு வைக்கிறதுனால அதுக்கு பேர் சாம்பார்னு பேரு. வெந்தயம், கடுகு, மிளகு, கொத்தமல்லி, வர கொத்தமல்லி லைட்டா வறுத்துங்க. மிளகா போட்டு அந்த சீரகத்தை போட்டு பச்சை போட்டு போட்டு நல்லா வறுத்துங்க. ஆட்டாங்கல்ல தேங்காய் போட்டு ஆட்டி சாம்பார் வச்சா அது முருங்காய் போட்டா கூடுதல் சுவைங்க, கத்திரிக்காய் போட்டா அதை விட சுவைங்க, உருளைக்கிழங்கு மட்டும் ஆகாதுங்க, அது கேஸ் இடு பிடிச்சிக்குங்க.
நான் பாசிப்பருப்பு சாம்பார் சொன்னேன், நீங்க வேற சாம்பார் சொல்றீங்க. அதனால இந்த கருத்து அவையிலிருந்து எடுக்கப்படுகிறது.
நடுவர் அவர்களே, தலைப்பு கேட்டு இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாருங்கிறீங்க. நீங்க எந்த தலைப்பு கொடுத்தாலும் ஒரு மணி நேரம் பேசக்கூடிய ஆள் நான். தலைப்பு சொல்லுங்க.
நாடும் வீடும் சிறக்க காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா?
வீட்லயும் நாட்டிலையும் சந்தோஷமா இருக்கிற காரணம் ஆம்பளை பாடுபடுறதுனாலயா பொம்பளை பொறுப்பா இருக்கிறதுனால? இதுதானே தலைப்பு.
ஆமா.
இது என்ன தலைப்பு? முந்தாலே திருப்பூர்ல கொடுத்தாங்க, அதுலயே பேசி கை தட்டி வாங்க, இதுல வாங்க மாட்டேனா?
என்ன தலைப்பு?
ஆடை புரட்சியில அதிகம் கவனம் செலுத்தியது மகாத்மா காந்தியா டிஸ்கோ சாந்தியான்னு கொடுத்தேன்.
நீங்க எதுக்கு பேசுறீங்க?
நான் டிஸ்கோ சாந்திக்கு தான் பேசுறேன்.
அப்படித்தான் பேசிருப்பேன், உங்களை பத்தி எனக்கு தெரியும்.
நடுவர் அவர்களே, வீடு நல்லா இருக்கணும்னா பாடுபடணும் ஆம்பளை. பாடுபடுறதெல்லாம் ஆம்பளை, படுத்து திங்கிறது பூரா பொம்பளை, உழைக்கிறது பூரா ஆம்பளை, ஊருக்கதை பேசி ஊட்ட கெடுக்கிறது பூரா பொம்பளை, கஷ்டப்படுறது பூரா ஆம்பளை, ஆம்பளை கடங்காரனாக்கிறது பூரா பொம்பளைங்க. வீட்டு என்ன பொறுப்பு இருக்குதுன்னு கேட்கிறேன். நடுவர் அவர்களை நான் தெரியாம கேட்கறேங்க. ஒரு காலத்துல எல்லாம் மண்ணு சட்டியில் சோறாக்குனாங்க. அது பொழுதா போதைக்கு உடச்சு போது சுண்ணத்தால போட்டு வடக்கோடல கை பூரா கருப்பா போயிரு. சரி, அது எடுத்து ஓரமா வச்சுட்டு பித்தாள சட்டி வந்தது. அது காத்தாலேயே புளி போட்டு விளக்கணும். இந்த அம்மனி பல்லு விளக்குறது காலையில் 10 மணிக்கு. இவ எப்ப புளி போட்டு விளக்கி சாம்பார் வைக்கிறது, அதையும் எடுத்து ஓரமா வச்சாங்க. அப்புறம் இங்க போச்சு வந்தது, எவர் சில்வர் வந்தது. இப்ப புதுசா நான் ஸ்டிக்குன்னு விற்கிறேன்.
எங்க போட்டாலும் ஒட்டாதாம. கரண்டி போட்டா கரண்டி ஒட்டாது, மாவு போட்டா மாவு ஒட்டாது, எண்ணெய் ஊத்துனா எண்ணெய் ஒட்டாது, தோசை ஊத்துனா தோசை ஒட்டாது, தட்டத்துல போட்டா தட்டத்தி ஒட்டாது, பிச்சு வவுத்துல போட்டா வவுத்துலையும் ஒட்டுறது இல்லை, தின்னு போட்டு புருஷன் பொண்டாட்டி ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டுறது இல்லை. பெருமை பியத்த கலைமா குடிக்கிறது ஓட்ட கலைமாம்பாங்க. பெருமை வேசி பெருமை வேசிய குடும்பத்தை நடுத்தருவில் கொண்டாந்து விடுறது ஆம்பளையோ பொம்பளையாங்க?
உண்மையிலே இந்த பெருமை பேசுறது இந்த பெண்கள் தான்.
நல்லா சொல்லுங்க.
ஒரு 150 ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், 10 வீட்டுல காட்டிட்டு தான் அக்கா காலிலே போடும். நாமக்கல்ல 250 ரூபாய் சொன்னேன், 150 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, 10 வீட்டுல காட்டிட்டு தான் அக்கா காலிலே போடும். ஆனா ஆம்பளை பெருமை பேசவே மாட்டான்.
பேச மாட்டோமுங்க.
1500 ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்கிட்டயா சொல்றான்? எவன்கிட்டையும் சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன் சொல்ல மாட்டா?
தலையில தொங்கி இருக்கேன், அண்ணன் நிமிர்ந்தாவில சொல்றது. அதனால பெருமை பேசுறது பெண்கள்.
நடுவர் அவர்களே, ஒரு ஆம்பளை தலை தொங்குற அளவுக்கு தண்ணி அடிக்கிறானா அதுக்கு காரணம் யாருங்க?
சத்தியமா பெண்கள் தான்.
எப்படி சொல்றீங்க?
ஒரு காலத்துல பெத்த பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் இருந்துச்சு.
கண்டிப்பா
இப்ப என்ன பண்றாங்க? 3 மாத்தையில ஒரு பாட்டில்ல பால் அடைச்சு குறா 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 குறான்னு குடிக்கிறாங்க. 3 மாத்தையில பாட்டில குடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி வரைக்கும் பாட்டில குடிச்சுட்டே இருக்கிறான். யார் காரணம்? இந்த பெண்கள் தான் காரணம்.
பொம்பளை தான்.
தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு. இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு. நம்ம கையில என்ன இருக்கு?
நடுவர் அவர்களே நல்லா பாருங்க, வீட்டுல ஆம்பளை சம்பாரிச்சுட்டு வர ஆஞ்சோஞ்சு வர என்னைக்காவது நிம்மதியா சோறு போடுறாங்களா? என்னை பெத்ததாய்ங்க பட்டி மாட்டம் முடிச்சு எல்லாரும் வீடு போனாலும் ஏன் சாமி சிங்களாந்தபுரம் போனியா, ஏன்டா இட்லி போட்டாங்களா, அட சாப்பிட்டி அம்மா அருமையா போட்டாங்கம்மா, நல்லா நல்லா கவனிச்சாங்குதே. நீ ராசிபுரம் தூரம் போயிட்டு வந்துருக்கிற, நீ படுத்தின்னு எந்திரிக்க மாட்டேங்கிற, நான் கைய காலை கழுவிட்டு வாரக்குள்ள அடுப்புல கல் வச்சாயிரு, தோசை ஊத்தி வாழ்க்கை. டேய் வெள்ளைக்கோழி இன்னைக்கு தான் மொதல் மொட்டு வச்சது, இந்தா ஒரு மொட்டு தோசை போட்டு தாரேன். கொக்கா நேற்று பருப்பொடி கொடுத்துட்டா, இந்தா மொறு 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 மொறுன்னு ஒரு பொடி தோசை போட்டு தாரேன், நேத்தாண்ட நெய்யாச்சுனே மனமா இருக்குதா நெய் தோசை போட்டு தாரேன்னு நான் சாப்பிட்டு முடியும் வரைக்கும் என்னை பெத்த தாய்ங்க வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு தோசை சுட்டு போட்டாளுங்க. ஆனா இப்போ வீட்டுல ஒருத்தி இருக்காளுங்க, ஜில் ஜில் ராணி ஜிலேபி மேனி, என் பொண்டாட்டி தானுங்க.
யாரு யாரு மாப்பிள்ள? ஓஹோ,
ஒரு தோசை தாங்க கல்லில் ஊத்திருப்பா, மாமா போதுமா மாமா போதுமா மாமா போதுமாங்கிறாளே, அந்த தோசை தின்னு பால் டாயர் குடிச்சிட்டு செத்தன்னு நான் கேட்கிறேன்.
என் பொண்டாட்டியும் அப்படி கிடையாது. நைட் தோசை சுட்டு கொண்டாடி போனா முதல் தோசை நெய்யோட முருகலா வரும். ரெண்டாவது தோசை நெய் இருந்தாலும் எண்ணெய் இருந்தாலும் வெறும் தோசையா வரும். மூணாவது தோசை ஊத்தப்ப மாதிரி வரும். அப்படின்னா அதோட முடிச்சுக்கிறாள் ஊசு போயிருக்கேன்.
நடுவர் அவர்களை நல்லா பாருங்க, ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு எப்போ காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலைக்கு ஓடுறோம், மத்தியானம் வெந்ததோ விதியோ டிஃபன் பாக்ஸில் இத்தனை நப்பித்தார திங்கிறோம். ஒரு மனுஷனுக்கு நல்ல சாப்பாடு அந்த நைட்டு சாப்பாடு தானா? அந்த சோத்து எந்த பொண்டாட்டியாவது பொறுப்புள்ள பொம்பளை போடுறாளா? வட்டல சோத்து போட்டதுக்கு அப்புறம் தான் சைஸா ஆரம்பிப்பா.
நீங்க வாட்டுக்கு வாரீங்க போறீங்க, வீட்டுல என்னால் நடக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இருக்கும். சோறு குழம்பு ஊத்திட்டு வாரேன். கொக்க வாரமானா ராசிபுரத்துல இருந்து வாரான். எங்கெல்லாம் கடகண்ணியே இல்லையா? வரும்போது ஒரு கட்டப்பை கொண்டு வந்தா போகும்போது 3 கட்டப்பை ஏத்திட்டு போறான். ஏங்க தைலத்தை மூக்குல வச்சு எரியாத மணக்குமோ? உங்களுக்கு மூக்கு எரியுது, எனக்கு வவுறு எரியுது.
நல்ல தண்ணி கலந்து குடிக்கணும்.
அதுதான் விட்டு 24 நாள் ஆச்சு. இரு 3 கட்டப்பை கொண்டு போறேன். கொக்கால கட்டம் கோயாளுக்கு பூரா இலகி போவது, இருக்கிற சாமானத்தை பூரா ஏத்தி விட்டுறான். இரு ரசம் கொண்டு வாரேன். உங்க தம்பிக்கார 5 கண்டாலும் செலவு பண்றேன், 50 கண்டாலும் செலவு பண்றேன். நாமளும் 2 புள்ள பத்து வச்சிருக்கிறோம்ல, உனக்கெல்லாம் எப்படித்தான் தொண்டையில சோறு இறக்குதோ. இரு தயிர் கொண்டு வாரேன். மாடு தயிர் வேணுமா, எருமை தயிர் வேணுமோ? பால் தயிர் இருந்தா ஊத்துவேன். அவ்வை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி கிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலையா. ஒரு நல்ல சோறு போடுறதுக்கு பொறுப்பு இல்லை. நீங்க எல்லாம் பொம்பளை பொறுப்பை பத்தி பேசுறதுக்கு வர்றீங்க.
உண்மைதான். நைட்டு சாப்பாடு போடையிலன்னா அவங்க சேட்டையே காட்டுவாங்க. நைட்டு சாப்பாடை போட்டு அப்பதான் நம்ம வாயில அள்ளி வைக்க போவோம் சொல்லுவாங்க. நீங்க சாப்பிடுங்க, உங்களை ஒண்ணு கேட்கணும். ஐயோ என்ன கேட்க போறான்னு தெரியலையே, ஒருவேளை நம்ம பைக்கில் ஏற்றி போனது யாரும் சொல்லிவிட்டாங்களா, இல்ல ஒருவேளை போனேன்னு எடுத்து பார்த்து விட்டாங்களா. 10 நிமிஷம் சாப்பிட வேண்டியது அரை மணி நேரம் சாப்பிடுவாங்க. என்ன சொல்ல போறாங்களோ தெரியலையே, குழப்பத்திலே வாழ்ற உலகம் உலகம்.
நல்ல ஒழுக்கமா பாடுபடுற வேற 2 பணம் சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்தா அந்த பணத்தை சிக்கனமா கொடுத்தானு தெரியுதா பொம்பளைகளுக்கு? சும்மா ஆடை வாங்குற, காரு வாங்குற, தேர் வாங்குற, இடத்துக்கு வாங்குற, குடும்பத்துக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதுக்கு அளவு செலவு பண்ணணும் பொம்பளைங்க. ஆனா எனக்கு அப்படி பண்றாங்களா? 10 ரூபாய் சம்பாரிச்சுட்டு வந்தா 8 ரூபாய் செலவு பண்ணி போட்டு எந்த குடும்பத்துல 2 ரூபாய் ஒரு பொம்பளை மிச்சம் பண்றாலோ அந்த குடும்பத்துல நாளைக்கு முட்டு போட வந்தா அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணலாம். 10 ரூபாய் சம்பாதிக்கிற பக்கம் 15 ரூபாய் செலவு பண்ணா அந்த குடும்பத்துல சந்தோஷமா இருமா? 50 ரூபாய் சம்பளக்காரன் பொண்டாட்டி தினம் 9 மட்டும் காப்பி குடிச்சா என்னாச்சு? 50 ரூபாய் சம்பளம் வாங்குற பொண்டாட்டி தினம் 9 மட்டும் காப்பி வச்சு குடிச்சான்னா அந்த குடும்பத்துல அதான் பொறுப்பாங்க.
சுகர் தான் வரும்.
நடுவர் அவர்களே, மைசூர் பாக் காய்ச்சினாலுக்கு இது தீபாவளிக்குன்ற பொண்டாட்டி மைசூர் பாக் என்ன நிறத்தில் இருக்கு?
மைசூர் பாக்கு அப்படி பழுப்பு கலர்ல வரும், கோல்டன்.
கோல்டன் கலர்ல இருக்கு. இவ கரு கருன்னு கொண்டாந்து வச்சான். நான் என்ன கரும்பு சக்கரை மைசூர் பாவா கருப்பட்டி மைசூர் பாவான்னு? இல்ல மாமா, இது ஆயில் மைசூர் பான்னா. ஏண்டி ஆயில் மைசூர் பான்னா மஞ்ச கலர்ல இருக்குது, என்ன கரு கருன்னு இருக்குது அப்படின்னு. ஆயில் ஊத்துன்னு யூடியூப்ல சொன்னாங்க, என்ன ஆயில்னு சொல்லல. நான் இன்ஜின் ஆயில் இருந்து அதை எடுத்து ஊத்தி காய்ச்சணுங்கிறாளே. இவெல்லாம் ஒரு பொண்டாட்டி.
நடுவர் அவர்களை ஒழுக்கமா சமைக்க தெரியுதா? அதே பருப்பு, அதே உப்பு, அதே சட்டி, அதே அடுப்பு, அதே பொண்டாட்டி. ஒரு நாள் போல சமைக்கிறாளா? ஒரு நாளைக்கு உப்பு பத்துறது இல்லை, ஒரு நாள் குழம்புல ருசி இருக்கிறது இல்லை, ஒரு நாளைக்கு சாம்பார்ல வெந்தயம் இருக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டா பல்ல காட்டுறா. நாங்களும் அதை மானம் கட்டு போய் தின்னுட்டு தானே வர்றோம். நான் சொன்னேன், அம்மணி வீட்டுக்குள்ள எந்த பொம்பளை வீட்டுக்குள்ள போனாலே சரி, உப்பு இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, புலம்பாதீங்க. நான் சொன்னேன் பொண்டாட்டிக்கிட்ட, அடி எந்த பொம்பளை வீட்டுல இல்லே இல்லே இல்லைன்னு புலம்புறாளோ அந்த குடும்பத்தை லட்சுமி தங்கமாண்டா இருக்குது இருக்குதுன்னு சொல்லுன்னு. அப்படியா உப்பு டப்பா காலியா இருக்குது, அரிசி டப்பா காலியா இருக்குது, பருப்பு டப்பா காலியா இருக்குது, இங்க புருஷனுக்கு பாக்கெட்டும் காலியா தாங்க இருக்குது. எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்தாலும் அந்த குடும்பத்துல கடனை மட்டுமே காட்டுறாளே. நல்லா பாத்துக்கோங்க, கட்டுன புருஷனை கண்டா கூட பொம்பளைகளுக்கு பயம் இல்லை. இந்த குழுவுக்காரன் ஒருத்தன் வர்றான் தெரியுமா? திங்கக்கிழமை ஒரு குழுவு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழுவு, புதன்கிழமை அன்னைக்கு ஒரு குழுவு. அதுக்கு பேர் குழுவு இல்லை, பூரா புழுவு. நாம நம்ம பொண்டாட்டி பேர் சொல்லி கூப்பிட்டா சண்டைக்கு வேற, உன்ற தோட்டத்துல உப்பு விக்க வந்தானா பருப்பு விக்க வந்தவனா அப்படிங்கிற. அவன் காலையில் 7 மணிக்கு சேர் மேல கால் மேல கால் போட்டு கொட்டு, ஏ செல்வி, ஏ சுமதி, ஏ ராசாத்தி, ஏ குமாரு, எவன் பொண்டாட்டி எவன் பேர் சொல்லி கூப்பிடுறது? ஆனா அவைகளை கண்டு பயக்கிறாங்களே, நாங்க எங்களை கண்டு பயக்கவெல்லாம் சொல்லிங்க ஆம்பளைங்க மரியாதை கொடுக்க சொல்றோமுங்க. வருமானம் இருந்தா தான் வீட்டுல ஆம்பளைக்கே மரியாதைங்க. வருமானம் இல்லைன்னா அந்த ஆம்பளைக்கு மரியாதை கிடைக்குமா?
எப்படி கிடைக்கும்?
நல்லா பாருங்க, ஒரு சேலைக்கு எத்தனை ஜாக்கெட் தைப்பீங்க நீங்க?
ஒரு சேலைக்கு ஒரு ஜாக்கெட் தான்.
ஆனா என் பொண்டாட்டி ஒரு சேலைக்கு 3 ஜாக்கெட் தைக்கிறாக்கா. அந்த டெய்லர் 3 டக்கு புடிச்சு கொடுக்குறேன், பின்னூசி போட்டு பிரிச்சு பிரிச்சு விட்டுட்டு மாமான்னு நெருக்குது, மாமான்னு நெருக்குது.
ஏன்
நீ நொறுக்கிறது நிறுத்தினா தான் நெருக்கிறது நிக்கி. எல்லாரும் சேசிப்பி மண்ணை வளைச்சு போடுற மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தா உடம்பு குறையுமா?
எப்படி குறையும்?
கல்யாணம் மூச்சு புதுசுல ஒல்லியா வாரா, ஒரு உள்ள பத்ததுக்கு அப்புறம் ஊர்ல கட்டையாட்டம் ஆயிக்கிறான். நல்லா பாருங்க, எப்படா உடம்பு வருதுன்னு பார்த்தா பையனுக்கு காத்தால சோறு ஊட்டுவான். சோறு போட்டு பருப்பு போட்டு நெய் ஊத்தி காத்தால 7 மணிக்கே மாமியால் மருமகளும் மல்லாக்கு படுக்க வச்சு சங்கடையில அரைப்படி பால வாத்து விட்டுறாங்க. 10 மணிக்கு சோத்து போட்டு எங்க சாமி சாப்பிடு எப்பங்கிற, சாமி சாப்பிடு பெப்பேங்கிற, எங்க அம்மா சாப்பிடுற மாதிரி சாப்பிடு, வலிச்சு வலிச்சு இவ்வளவு நக்கறாளே தவிர பையனுக்கு ஊட்டுறது இல்லை. அவன் பிறந்த போது 3.75 இருந்தேன், இப்ப 5 வருஷம் கழிச்சு 7.75 இருக்கிறானே. ஒரு புள்ள வளர்த்துற துப்பு இருக்குதா? நீங்க எல்லாம் நியாயம் பேசலாமா? முதல்ல நல்லா கேட்டுக்குங்க. பல நூல் படித்து நீ சன வாழ்றத பார்த்து சந்தோஷப்படணும். ஆனா நம்ம பொண்டாட்டி மார்க்கம் நம்ம அண்ணன் தம்பி உழைச்சா சந்தோஷப்படுறாங்களா? முதல்ல குசலம் பேசுறோடு குப்பை கடையா போவோமா, சாட பேசுறோடு சந்த கடையா போவோமாம்பா. ஒரு அப்பனாயாளுக்கு பிறந்திருந்தாலே ஒவ்வொருத்தருக்கும் அறிவு வேற. ஒருத்தன் நெய்யா வேற பண்ணுவேன், ஒருத்தன் கோழி பண்ணை வச்சிருப்பேன், ஒருத்தன் லாரி வாங்கி ஓட்டுவேன், ஒருத்தன் தோட்டம் பண்ணுவேன், ஒருத்தன் படிச்சு வாத்தியாரா போயிருப்பேன். ஒரு அப்பனாயாளுக்கு பிறந்த 5 பேருமே ஒரு மாதிரி இருக்கிறது இல்லையே. அப்ப இவளுக்கு வார பொண்டாட்டி மட்டும் ஒரு மாதிரி இருப்பாளுங்களா? அவன் அவ்வளவு சம்பாதிக்கிற, கொண்டக்காரன் வீடு வாங்கிட்டு, கொண்டக்காரன் தோட்டம் வாங்கிட்டு, இந்த அம்பிக்காரன் இடம் வாங்கிட்டான்னு சொல்றாளே. அவி மாமனா வீட்டுல இருந்து 50 ஓன் போட்டாங்க, கொப்பன வீட்டுல இருந்து என்னெல்லாம் ஓட்டாங்கன்னு ஒரு வாரத்தை ஆம்பளை திருப்பி கேட்கறமா?
கேட்க முடியுமா?
கேட்டாத்தான் சொல்லிடுவாளா, ஒன்றை கிழிக்கிற கிழிக்கி உனக்கு 50 பவுன் இறக்குவாங்களாக்கும்பா. நடுவர் அவர்களே, பெருமைங்கிறது எது தெரியுமா? பணங்காசு இருக்கிறது இல்ல பெருமை, அடுத்த கிட்ட விட்டு கொடுக்காத நடக்கிறதும் பெருமை. ஆனா புருஷனை விட்டு கொடுக்காத இருக்கிறாங்களா?
எப்படி இருப்பாங்க?
அவன் ஆளானப்பட்ட கலெக்டராவே இருக்கட்டு, தேக்கா உங்க வீட்டுக்காரர் எப்படி அந்த ஆளா இந்த ஆளே 1000 அறுத்து முடிச்சு போகும். நடுவர் அவர்களை நல்லா பாருங்க. ஒரு குடும்பத்துல சந்தோஷம் வரணும்னு என்ன பண்ணணுங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். வண்டி உருண்டோட சாணி தேலவே ரெண்டு அன்புள்ளம் தேவை. வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நாட்டுக்கு நல்லது பண்றது ஆம்பளை தானுங்க. குளம் பூரா தூர்வாராது கிடக்குது. தூர்வாரம் பேராவூரணி குளம் 483 ஏக்கராங்க. அந்த பையன் பேர் வருமே. இன்னைக்கு ஐடி வேலையை விட்டு போட்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்ல, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, புதுடெல்லின்னு சொல்லி 16 மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட 1300 குளங்களை தூர்வாரி இன்னைக்கு தண்ணி கொண்டாந்துருக்கிறான்னு சொன்னா அதுதாங்க ஆம்பளையோட உழைப்பு. அது மட்டும் இல்லைங்க, எங்கேயோ ஒரு கிராமத்துல பிறந்து அப்பா செத்து போயிட்ட, அம்மா 2 தங்கச்சி படிக்க வைக்க வேணும், காசு இல்ல, இவன் எட்டாதான் படிச்ச, மெட்ராஸ் போய் தங்கர் கூடு கிடையாது, கோயம்பேடு மார்க்கெட்ல மூட்டை தூக்கிட்டு பார்ட் டைம்ல படிச்சு இன்னைக்கு அறிவழகன் IAS தன்னுடைய குடும்பத்தை கலெக்டராக உதைத்திருக்கிறான்னு சொன்னா அன்னைக்கு எந்த சும வந்தாலும் ஆம்பளை இதை ஏத்துக்கிட்டு தம் பிள்ளைகளுக்கு தம் மனைவிகளுக்கு எப்படி மரம் வேற பாரத்தை பூரா தாங்கிட்டு நிழலை மற்றவங்களுக்கு கொடுக்குதோ, குடும்ப பாரத்தை பூரா ஆம்பளை தாங்கிட்டு சுகத்தை மட்டுமே பொம்பளைகள் கொடுக்கறவங்க. ஆனா அதை சரியா பயன்படுத்துறாங்களா? பயன்படுத்துறது இல்லைங்க. இன்னைக்கு குடும்பத்துல சண்டை வராது இருக்கணும்னு என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம வீட்டு நியாயத்தை பக்கத்து வீட்டுல சொல்லப்படாது, நம்ம வீட்டு நியாயத்தை மாமனா மாமியார் சொல்லப்படாது, புருஷன் பொண்டாட்டி நியாயத்தை பெத்த தாய்கிட்ட எந்த பொம்பளை சொல்லாத குடுத்தனம் பண்றாளோ அந்த குடும்பத்துல தாங்க சந்தோஷம் வரும். நீ சும்மா 1000 எடுத்து போன் எடுத்து புடிச்சுக்கிற ஆயாளும் அவளும் கொம்மா எப்படி, கொக்க எப்படி, நங்கை எப்படி, கொழுதி எப்படி, அடுத்தவன் நம்மளை கெடுக்கத்தான் பாப்ப, வாழ வைக்க மாட்டானுங்க. இன்னைக்கு ஆண்களுடைய உழைப்புனாலதான் தமிழகமே தலை நிமிர்ந்து இருக்குங்கிற நல்ல தீர்ப்பை நீங்க வழங்கும்படி கேட்டு பட்டிமன்றம் முடிஞ்சு அன்னமார் படுகளம் இருக்குது, 10 மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். எல்லாம் இருந்து கேட்டுட்டு போங்க. நன்றிங்க, வணக்கமுங்க.